Thug Life படத்தைச் சுற்றிய பிரச்சனை தற்போது கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. இந்த பிரச்சனை ஆரம்பத்தில் இருந்தே தவறான கோணத்தில் போய்க் கொண்டிருக்கிறது. காரணம், கமல் பேசியதையும் அவர்கள் எடுத்துக்கொண்ட பொருளையும் இடையே உள்ள வேறுபாடு. Thug Life பட புரொமோஷன் நிகழ்ச்சியில் கமல் கர்நாடகம் தமிழிலிருந்து பிரிந்தது என்ற வகையில் கருத்து தெரிவித்தார். ஆனால் அவர் அந்த செய்தியைச் சொன்ன தருணத்தில் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ் குமாரை புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தார். நாங்கள் சகோதரர்கள், உறவுக்காரர்கள், தமிழ் மற்றும் கர்நாடகம் ஒன்றுதான் என்ற உணர்ச்சி வசப்பட்ட உரையில்தான் இந்த வார்த்தை வந்தது. ஆனால் இந்த ஒரே ஒரு வார்த்தையைக் கொண்டு சிலர் பெரிய பிரச்சனையாக மாற்றி கமல் கர்நாடக மொழியை அவமதித்து விட்டார் எனக் கூறி போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதைத் தொடர்ந்து Thug Life படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் செய்ய விடமாட்டோம் என எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சிலர் பட போஸ்டர்களையே எரிக்கவும் தொடங்கிவிட்டார்கள். இந்த பிரச்சனை இப்போது பூதாகரமாக உருவெடுத்துள்ளது. அதே சமயம் கர்நாடக சினிமாவும் பான் இந்தியா படங்களை தயாரித்து வருகிறது. KGF 3, Kantara 2 போன்ற பெரிய பட்ஜெட் படங்கள் தயாராகி வருகின்றன. இந்த படங்களின் வருவாய் தமிழ்நாட்டிலிருந்தும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவில் Thug Life எதிர்ப்பால் தமிழ்நாட்டில் அவர்களது படங்களுக்கு எதிர்ப்பு எழும் அபாயம் உண்டு என சினிமா வல்லுநர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த இரண்டு பெரிய படங்களையும் தயாரிக்கிற KombalaayaFilms நிறுவனம் கமலின் பிரச்சனையை விரைவில் சரி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.